أبشركم بتحية الإسلام. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم وبالفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهته فأك فكرهتموه. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: وإن الكذب يهدي إلى الفجور وإن الفجور يهدي إلى النار. صدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي واهدي قلبي بحق محمد صلى الله عليه وسلم. الحمد لله. இந்த ஒரு அழகியதோர் இனிமையான அல்லாஹும் அவனுடைய திருத்தூதர்களுடைய சொல்லை கேட்டு நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்ய ஒரு நல்ல வாய்ப்பை அந்த அமைத்து தந்த அந்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அவனுடைய அன்பும் அருளும் நம் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான ஹாத்தமிர் ரசூல் சர்தார் ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்கள் வாழ்க்கையை அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், நாம் நம்மை சார்ந்த அத்துணை நபர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் குன்றாமல் என்று நிலவட்டுமாக. ஆமீன். இன்றைக்கு இருக்கின்ற சமூகங்களில் ஒருவன் நம்மை நம்ப வேண்டும், நம்பகத்தன்மை நம்மின் மீது ஒருவனுக்கு நம்பகத்தன்மை உண்டாக வேண்டும், நம்மை நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைக்க வேண்டும், நம்முடைய விஷயங்கள் சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். இதற்கெல்லாம் என்ன செய்வது என்று நாம் எல்லாம் கிதாபுகளிலே ஆராய்ச்சி சற்று ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுதுல ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக புலன்படுது.
ஒருவனுடைய நாவு தூய்மையாக இருந்தால், ஒருவனுடைய நாவு சுத்தமாக இருந்துச்சுன்னு சொன்னா, ஒருவனுடைய சொல்லும் செயலும் சுத்தமாக இருந்ததுன்னு சொன்னா, அவனை பல நபர்கள் அவனை நம்புவார்கள், நம்பி பொறுப்பையும் ஒப்படைப்பாங்க. இப்போ ஒருவனுடைய வாழ்க்கையில் ஒருவனுடைய வாழ்வாதாரத்திற்கு முக்கிய ஊன்றுகோலாக முக்கிய விஷயமாக இருக்கக்கூடியது தன்னுடைய நாவு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லுவாங்களா இல்லையா குர்ஆனை பத்தி, அல் குர்ஆன ஹுஜ்ஜத்து லக வ அலைக்க. குர்ஆன் என்பது உங்களுக்கு சாதகமாகவும் அமையலாம், பாதகமாகவும் அமையலாம் சொல்லுவாங்களே, அதே போல தான் நாவும். இந்த நாவை வைத்து பல நபர்களை ஹிதாயத்து கொடுக்கவும் முடியும், இந்த நாவை வச்சு பல நபர்களை வழிகெடுக்கவும் முடியும். அப்படிப்பட்ட இந்த ஒரு நாவு. இந்த நாவை வைத்து என்ன விஷயத்தை வேணா சொல்லலாம், எதை வேணா ஒருத்தன் சொல்ல முடிக்க முடியும், அதை வச்சு ஒருவனை நேர்வழி அடைய வைக்க முடியும். ஆனால் இதே நாவை வைத்து ஒரு சமூகத்தை, ஒரு கூட்டத்தை வழிகெடுக்கவும் முடியும். இன்றைக்கு சமூகங்களில அந்த பொய்யினுடைய புலமை வாழ்க்கையில வார் பேசும்போது நல்ல வார்த்தை வருது இல்லையோ, நார வார்த்தை பசங்கள்ல நிறையாவே வருது. இன்றைக்கு சமூகங்களில் பொய் எந்த அளவுக்கு மக்களிடத்திலையும் சிறுவர்களிடத்திலையும் நீடிச்சிருச்சு சொன்னா, சிறுவர்கள் எல்லாம் ஒரு விளையாட்டாக இந்த பொய்யினுடைய விஷயத்தில் கையாளுகிறார்கள். ஆனால் பெரியவர்கள், வயோதிகர்கள், இளைஞர்கள் அவர்களும் ஒரு ரூபாய் நோட்டுகளை வீசுவதை போன்று இந்த பொய்யினுடைய விஷயத்தில் மிகவும் விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். நாயகம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை சொல்றாங்க. முத்தஃபக்குன் அலைஹி, புகாரி முஸ்லிம் ரெண்டுலேருந்து ஹதீஸ் பதிவு செய்யப்படுது. இன்னல் கிதுப யஹ்தி இலல் ஃபுஜூர் வ இன்னல் ஃபுஜூர யஹ்தி இலன் நார். பொய் சொல்லும் நிச்சயமாக பொய் என்பது பாவத்தின் பக்கம் வழிகாட்டும். பொய் சொன்னா உன்னை பாவத்தில் கொண்டு போய் விடும். ஆனால் அந்த பாவம் என்பது உன்னை நரகத்தின் நரகத்தின் பக்கம் வழிகாட்டும் என்று சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம இன்னைக்கு சொல்ற பொய் சொல்ற மாதிரி தெரியும், இவன் என்கிட்ட இப்படி இப்படி செய்யல. பொய் என்பது நமக்கு ஒரு சாதாரண விஷயம் செய்யும் ஒரு வார்த்தையை தெரியும். ஆனால் அந்த வார்த்தையினுடைய பிற்கால விளைவு நரகம். ஹதீஸ் மூலம் விளங்க வருவது என்ன? அந்த பொய்யினுடைய வார்த்தையினுடைய வருங்காலத்தினுடைய விளைவு நரகம் என்கின்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றைக்கு சமூகங்களில் எத்தனையோ நபர்களிடம் நம் ஒருத்தன் ஒரு விஷயத்துல இருப்பான், ஒருத்தர் கேஸில் மாட்டிக்கிட்டான்னு வச்சுக்கலேன், ஆனால் அவனுக்கும் அந்த கேஸுக்கு எந்த ஒரு சம்பந்தமுமே இருக்காது. இவன் என்ன செய்வான், அந்த கேஸில் இருந்த மாதிரியே மக்களிடத்துல பேசுவான். பார்த்துறீங்களா? தன் கண்கள் அந்த விஷயத்தை கண்டிருக்காது, ஆனால் தன் கண் தன் கண்கள் அந்த விஷயத்தை பார்த்ததை போன்றோ, தன்னுடைய நாவுகள் அவ்விடத்தில் இருந்த அந்த விஷயத்தை பேசியதை போன்றோ, அந்த விஷயத்தை செய்ததை போன்றோ அவன் அந்த விஷயத்தை சொல்லிக்கொண்டே வருவான். இப்படிப்பட்ட நபர்களை பார்த்து நாயகம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை இடுகின்றார்கள். பெருமானார் சொல்லுகிறார்கள், அஃப்ரா அல் ஃபிரா அஃப்ரா அல் ஃபிரா ஐ யுரியர் ரஜுலு ஐனைஹு மா லம் தரையா. அவதூறுகளில் மிக கேவலமான அவதூறு. அஃப்ரா அல் ஃபிரா, அவதூறுகளில் மிக கேவல கேவலமான அவதூறு என்னவென்று தெரியுமா? ஒருவன் ஒரு விஷயத்துல தன் கண்கள் கண்டிடாத ஒரு விஷயத்தை தன் கண்கள் கண்டதாகவே மக்களிடத்துல சொல்லுவான். ஒரு சம்பவம், ஒரு முக்கியமான ஷாஹித் அவனை வந்து என்ன பாப்பா வந்து சாட்சி சொல்லுப்பான்னு கூப்பிட்டுருப்பாங்க. ஒரு கூட்டத்தில் வந்து கேட்டோன்னே அவனை சாட்சியாளராக கூப்பிட்டுருப்பாங்க. ஆனா இவனுக்கும் அவனுக்கு எந்த ஒரு அந்த சம்பவத்துக்கு இவனுக்கு எந்த ஒரு சம்பந்தமே இருக்காது. இவன் அந்த சம்பவத்தில் இருந்ததாகவும் இவன் அந்த விஷயத்தில் இருந்ததாகவும் சொல்லுவான். இப்படிப்பட்ட நபர்களை பற்றி நாயகம் எச்சரிக்கக்கூடிய ஒரு விஷயம் புகாரி இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுது. நாயகம் எச்சரிக்கின்றார்கள், இந்த மாதிரி அதை பார்த்தேன் இதை பார்த்தேன் பார்க்காத ஒரு விஷயத்தை நீங்க பார்த்தேன்னு சொல்லாதீங்க. அந்த விஷயமெல்லாம் உங்களை பாவத்தில் கொண்டு போய் சேர்க்கும், அந்த விஷயமெல்லாம் உங்களை வழிகேட்டில் சேர்க்கும் என்று நாயகம் சொல்லி காட்டுகின்றார்கள். இன்றைக்கு நம்மளுடைய நாவுகளால் எத்தனை விஷயம் வெளியேறுது. நல்ல விஷயம் எத்தனை போதோ இல்லையோ, ஆனால் கெட்ட விஷயங்கள் தினம் அதிகமாக போகுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல எப்படி சொல்றாங்க, பேசுனா நல்லதை பேசுங்க, அப்படி இல்லைன்னா வாயை மூட்டு உக்காரு. பேசுனா நல்லதை பேசு, அப்படின்னா வாயை மூடிட்டு உட்காரு, பேசாத. ஆனால் இன்றைக்கு சமூகங்களில் சிறுவர்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எல்லா நபர்களிடம், பெண்கள் உட்பட அனைத்து நபர்களிடத்திலும் இன்றைக்கு வாயிலிருந்து நல்ல வார்த்தைகள் குறைவாக வருகிறது. ஆபாசனம் ஆபாசமான வார்த்தைகளும் கெட்ட வார்த்தைகளும் கேவலமான வார்த்தைகளும் இன்றைக்கு அனைவருடைய நபர்களிடம் அனைவருடைய வாய்களிலிருந்து அதிகம் அதிகமாக வருகிறது. இன்றைக்கு பொய், புறம், அவதூறு, மற்றவனை இட்டு கட்டி பேசுறது, மற்றவனை புறம் பேசுறது, இல்லாத ஒரு விஷயத்தை சொல்லி சொல்லி விடுறது, இப்படி போன்ற விஷயங்கள் இன்றைக்கு சமூகங்களில் அதிகம் அதிகமாக வருது. ஒவ்வொரு நாளுடைய காலையிலும் இந்த ஹதீஸ் வந்து திருமதி கிதாபில் பதிவு செய்யப்படுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷய விஷயத்தை சொல்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஆதமினுடைய மகன் மகன் காலையில் எந்திக்கும் பொழுது அவன் உடலில் இருக்கின்ற எல்லா உறுப்புகளும் அவனுடைய வாயை கண்டு பயப்படுகிறது. காலைல எஞ்ச உடனே அவன் கண்ணு, காது, மூக்கு, காலு, வாய், காலு எல்லாமே அவனுடைய வாயை கண்டு பயப்படுது. அந்த உறுப்புகள் எல்லாம் அந்த வாயிட்ட சொல்லுதான், ஏப்பா நீ எவன்கிட்ட பேசினாலும் கொஞ்சம் பார்த்து பேசு, நீ ஏதோ வாயை கொடுத்து வம்புல மாட்டி விட்டுற எங்களை, அடி வாங்குறது நீ இல்லை, அடி வாங்குறதுக்குள்ள எங்க அடிக்கிறதெல்லாம் வாயில் அடிக்க மாட்டேன்றான், ஒன்று கையில் அடிக்கிறான், இல்லை காலில் அடிக்கலாம், முதுகுல அடிக்கிறான். அடி வாங்குறதுக்குள்ள நாங்க, ஆனால் பேசுறது நீனு. இப்படி ஆதமினுடைய மகன் தினமும் காலையில் எந்திக்கும் பொழுது எல்லா உறுப்புகளும் தன்னுடைய வாயை பார்த்து பயப்படுது. அது சொல்லிட்டு இறுதியாக பெருமானார் ஒரு வார்த்தையை சொல்லுகின்றார்கள்.
அந்த எல்லா உறுப்புகளும் அந்த வாயை பார்த்து சொல்லுமா, இஸ்தகம்த இஸ்தகம்னா இனி உஜஜத்ர இனி உஜஜத்னா, நீ நல்லா பேசுனா நாங்களும் நல்லா இருப்போம், நீ ஏடா கூடமா பேசி நீ அடுத்தவன்ட்ட வாயை கொடுத்தனா அடி வாங்குறத நான் தான். நீ எப்படி இருக்கிற, நீ நல்லா இருந்தா நாங்கள் நல்லா இருப்போம், நீ நெளிஞ்சு குழஞ்சு இருந்தால் நாங்களும் அதே மாதிரி தான் இருப்போம் என்று நாயகம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டுகின்றார்கள். அப்போ ஒருவனுடைய வாழ்க்கை, ஒருவனுடைய காலை விடியலினுடைய ஆரம்பம் அவனுடைய பேச்சிலிருந்து தொடங்குகிறது. ஒருவனுடைய வார்த்தை தான் அவனுடைய வா அவனுடைய காலையினுடைய ஆரம்பம். ஒருவன் காலையில் எஞ்சி சொல்ல பார்த்தியா, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹி நுசூர். அவனுடைய பேச்சிலிருந்து எழுது. ஒருவன் காலையில எஞ்ச உடனே யா அல்லாஹ் எங்களை நீயே மௌத்தாங்க, திரும்பி நீயே உயிர் கொடுக்குற, அப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இப்படி ஒருவனுடைய வார்த்தையை ஆரம்பிப்பதென்றால் வாழ்க்கை அவனுடைய வந்த அந்த நாள் என்பது அவனுக்கு நிம்மதியாக இருக்கும் என்பது இதன் மூலியமாக நமக்கு அறிய வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சஹாபாக்களினுடைய விஷயத்திலும் இந்த நாவை கண்டஞ்சினார்கள். எல்லா சஹாபாக்களுடைய விஷயத்திலும் பெருமானார் அந்த நாவை கண்டஞ்சினார்கள். அப்துல்லா பின் சுஃபியான் என்கின்ற ஒரு நபித்தோழர், ஆக சிறந்த ஒரு நபித்தோழர், திர்மிதியில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுது. அவங்க போயிட்டு ரசூலாட்ட கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ் ஹத்தசனி பி அம்ரி, எனக்கு ஒரு விஷயத்தை, ஒரு ஏவுதலை எனக்கு அறிவிச்சு கொடுங்க. அஅத்தசிமு பிஹி, அதனை கொண்டு நான் பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும், அதனை கொண்டு நான் ஒரு நிம்மதியும் ஒரு இனிமையும் அடைய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை, அப்படிப்பட்ட ஒரு சொல்லை எனக்கு சொல்லுங்க, எனக்கு ஏவுங்க என்பதாக சொன்ன பொழுது அதற்கு நாயகம் சொன்னார்களாம், குர் ரப்பி சும்மஸ்தகிம், உன் இறைவன் அல்லாஹ்னு சொல்லு, அதிலே நிலையாக நில்லு என்று சொன்னார்கள். பிறகு சொல்லிட்டு அப்துல்லா பின் சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு நாயகத்திடம் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ் மா அஹ்வஃப மா தகாஃபு அலைய, என்னுடைய விஷயத்தில் நீங்க எதை கண்டு பயப்படுறீங்க, என் விஷயத்தில் உங்களுக்கு என்ன பயம் என்று கேட்ட உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஅகத பிலிசானி பி நஃப்ஸிஹி, தன்னுடைய நாக்கை இழுத்து சுட்டி காட்டினார்கள். எல்லா இடத்துலையும் இந்த நாவை கண்டு நான் பயப்படுறேன், இந்த நாவை, இந்த நாவு இருக்கிறதே, இந்த நாவு ஒன்று சும்மா நீங்க நினைச்சிடாதீங்க, இந்த நாவை வைத்து ஒரு நாள் எந்த லெவலையும் ஒரு ஆளை மாற்ற முடியும். இந்த நான் இப்போ பேசுகிறேன், இந்த பேச்சை வைத்து ஒருவனுடைய தலையெழுத்தை மாற்ற முடியும். சிலர் சொல்கிறாங்களே இல்லையா, இன்ன மினல் பயானில சிஹரா, நிச்சயமாக பேச்சுக்களில் சூனியம், அந்த வசீகரத்தன்மை இருக்கிறது என்று சொல்லுகிறார்களே. ஒரு பேச்சு என்பது அவ்வளோ பவர்ஃபுல்னு சொல்ல வரேன். அவ்வளோ ஒரு தன்னுடைய பேச்சை வச்சு என்ன வேணால் அவனால செய்ய முடியும். ஒருவன் சேல்ஸ் பண்ணுறான், ஒரு கடையில் போயிட்டு ஒரு ஊரில் என்ன ரெண்டு கடை கட்டுறாங்க, ரெண்டுமே ஜவுளி கடை.
ஒரு ஜவுளிகள்ல என்ன பண்றான் அந்த சேல்ஸ்மேனு நல்லா பேசுறான், மக்களிடத்துல தன்னுடைய பேச்சு திறமையா அந்த வியாபாரத்தை அப்படியே போயிட்டே இருக்கு. இன்னொருத்தன் என்ன பண்றான், இன்னொரு கடை கட்டியவன் அவன் என்ன பண்றான், ஃபுல்லாக ஆன்லைனில் அட்வர்டைஸ்மெண்ட்டாக போட்டு தள்ளுறான். அவன் பேச்சில் ஒன்று போல. ஆனால் இறுதியில் அந்த பேச்சின் மூலியமாக கடை நடத்தினான் அல்லவா, அவனுடைய வியாபாரம் என்பது நிலைத்து நிற்கிறது இறுதி வரை. ஏன் அந்த பேச்சுக்கு அவ்வளோ பவர்னு நான் சொல்ல வரேன். என்னுடைய தகப்பனார் ஒரு வார்த்தை எனக்கு அடிக்கடி சொல்லுவார். நான் சின்ன வயசாக இருக்கும்போதே எங்கள் அண்ணங்க எங்கள் அண்ணன் கூட ஏதாவது தப்பு பண்ணி மாட்டி எங்கள் அத்தாட்ட மாட்டிக்கிறேன். எங்கள் அத்தா எனக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, நான் ஏதோ ஒரு பொய் சொல்லி எங்கள் அத்தா மாட்டி மலிப்பு விட்டு போகிற மாதிரி இருக்கும். எங்கள் அத்தா அப்படி கண்டுபிடிச்சிருவார். கண்டுபிடிச்சி எங்கள் அத்தா ஒரு வார்த்தை சொல்லுவார், டே நீ ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு ஆயிரம் பொய் சொல்ல வேண்டிய நிலைமை வரும்டா, அதுக்கு நீ உண்மையே சொல்லிட்டு போயிடலான்னா எங்கள் அத்தா சொல்லுவார். இப்போ அதனுடைய விளக்கம் எனக்கு அன்னைக்கு புரியல, இன்னைக்கு புரியுது. நம்ம ஒரு பொய் சொல்லுவோம், அந்த பொய்யை மறைக்க இல்லை இல்லை இது இப்படிக்கு இப்படி நம்ம இன்னொரு பொய் சொல்லுவோம், அந்த பொய்யை மறைக்க இன்னொரு பொய் சொல்லுவோம். இப்படி ஒரு பொய் ஒரு பொய்யை மறைக்க மறு பொய், ஒரு பொய்யை மறைக்க மறு பொய், இப்படி மாற்றி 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 ஒரு பொய்யை மறைக்க மறு பொய் சொல்லிக்கொண்டே இருப்போம். அதற்கு உண்மையை சொல்லிட்டு போகலான்னு எங்கள் அத்தா எனக்கு சொன்னார். அதனுடைய விளக்கம் எனக்கு இன்றைக்கு புரிகிறது. அப்போது ஒரு விஷயத்தை நம்ம ஒரு இடத்துல சொல்லுறோம், ஒருவன் அதற்கு பொய்யாக பதில் சொன்னான் என்று சொன்னால், அந்த விஷயத்திற்கு அவன் பொய்யாக பொய் உரைத்தான் என்று சொன்னால், அவனை நீ பொய்யன் என்று நாமெல்லாம் சொல்லிவிடக்கூடாது. அதுக்கு பொய்யன்பா, நீ ஏன் பொய் சொல்ல, அவனை சொல்லணும், தம்பி இப்படி கூட சொல்லக்கூடாதுப்பா, இவ்வாறுலாம் சொல்லக்கூடாது, ரசூல் அதற்கு ரொம்ப எச்சரிக்கை செஞ்சிருக்கான்னு சொல்லி அவனை நாம் இவ்வாறு சில விஷயங்களை கூறி அவனை தட்டி கொடுக்க வேண்டும். இன்றைக்கு எல்லாரிடத்துலையும் கிராமத்தை சைடெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் அதிகமாக நிகழும். புறம் பேசுவது, மற்றவரை பற்றி புறம் பேசுவது. புறம் பேசுவது என்றால் என்ன? நாயகம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு தாரிஃபு சொல்றாங்க. சொல்றாங்க, திக்ருக அஹாக பிமா யக்ரா, உன்னுடைய சகோதரன் உன்னுடைய சகோதரன் எந்த விஷயத்தை வெறுக்கின்றானோ உன் சகோதரன் வெறுக்கின்ற விஷயத்தை மற்றவர்களும் நினைவு கூறுவது. உன் சகோதரனுக்கு ஒரு விஷயம் பிடிக்கல, அவனை பத்தி அவனை பத்தி சொல்றதே அவனுக்கு பிடிக்கல, அந்த விஷயத்தை சொல்றல மற்றவங்கள்ட்ட, அதான் புறம் என்று சொன்னார்கள் நாயகம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ மற்றவர்களிடம் அவனை பிடிக்காத ஒரு விஷயத்தை அவன் இடத்துல இருக்கின்ற பிடிக்க அவனோட குறையை பற்றி சொல்வதோ அவனோட நிறைய பற்றி சொல்வதோ இப்படியெல்லாம் செய்கின்ற விஷயம் புறம் என்று சொல்கிறார் நாயகம். நம்ம இன்றைக்கு உலகத்தில் விபச்சாரம் செய்வது பெருசு, விப சிறுக்குக்கு அப்புறம் ஒரு மிக சிறுக்குக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு பாவம் இருக்குன்னா விபச்சாரம் விபச்சாரம்னு சொல்லுவோம். ஆனால் அது இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் இப்படி சொல்லி கேட்டீங்கன்னா, அல் கீபத்து அஷத்து மினஸ் ஸினா சொன்னாங்க. அல் கீபத்து அஷத்து மினஸ் ஸினா, விபச்சாரம் செய்வதை விட மிகவும் கடுமையானது கேவலமானது புறம் பேசுவது என்று சொன்னார்கள் கோமான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
இப்போ எவ்வளவு ஒரு கடுமை வாய்ந்த இதுன்னு பாருங்க. திருவள்ளுவர் கூட ஒரு வார்த்தையை சொல்லுவார், தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. ஒருவனை நம்ம என்ன செய்கிறோம், ஒரு தீ வந்து நம்மளுடைய உடல்ல பட்டுருச்சு, அந்த புண்ணு கூட ஏதோ ஆயில்மெண்ட்டை போட்டு ஆத்திடலான்னு வச்சுங்களேன். ஒருவன் பேச்சின் மூலமாக எழுகின்ற ஒரு சொல் இருக்குதே. இப்போ உதாரணமாக நான் ஒருத்தனை திட்டுறேன், அவனை கேவலமாக திட்டுறேன், ஆனால் அந்த பிரச்சனை, அந்த பேச்சினுடைய வீரியம் என்பது அவன் எவ்வளோதான் பெரியாளாக ஆனாலும் அவனுடைய உள்ளத்தில் அந்த நினைவுகள் வேரூன்றி இறுக்கமாக நிற்கும். அந்த வேரூன்றி அந்த உள்ளத்தில் அவனுடைய உள்ளத்தில் வேரூன்றி இறுக்கமாக நிற்கும். ஏன் தெரியுமா? ஏன்னா அதனுடைய பேச்சுக்கு, அந்த திட்டு திட்டுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குன்னு சொல்ல வரேன். இன்னும் நிறைய விஷயங்களை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். ஒரு ரெண்டு விஷயத்தை மட்டும் ஒரு ரெண்டு விஷயத்தை மட்டும் அல்லாஹும் ரசூலும் ஒரே கருத்துல சொல்றாங்க. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சூரத்துல் ஹுஜராத்துல இவ்வாறு சொல்லி காட்டுகின்றான், வலா யக்தத் பஅதுக்கும் பஅதன், உங்களில் சிலர் சிலரை புறம் பேச வேண்டாம். சிலர் சிலர் புறம் பேசி சொல்லாதீங்க, புறம் பேசாதீங்க. அப்படி நீங்க பேசுறவங்களா இருந்தீங்க வச்சுக்கோங்களேன், அந்த அடுத்து அல்லாஹ் சொல்றான், ஐயுஹிப்ப அஹதுக்கும் ஐயஅகுல லஹ்மு அஹீஹி மைத்தன், உங்களுடைய மரணித்த உங்களுடைய சகோதரர்களுடைய இறைச்சியை கறியை சாப்பிடுவதற்கு நீங்கள் விரும்புகிறீர்களா என்று கேட்கின்றான். அல்லாஹ் நம்ம இடத்துல கேட்கின்றான், நீங்க ஒரு ஒரு புறம் புறம்லாம் பேசாதீங்க. அப்படி நீங்க புறம் பேசுறா இருந்தேன்னா நீங்க உங்களுடைய சகோதரனுடைய மையத்தான உங்களுடைய சகோதரன் கறியை சாப்பிட நீங்க விரும்புவீங்களான்னு கேட்கிறாங்க. இதே கருத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல இவ்வாறு சொல்லுகிறார்கள். இந்த விஷயம் முஸ்லிம் ஷரீஃப்ல பதிவு செய்யப்படுது. மேராஜிற்கு நாயகம் செல்லுகின்றார்கள். மேராஜிற்கு சென்ற பொழுது ஒரு கூட்டத்தாரை நாயகம் பார்க்கின்றார்கள். ஒரு கூட்டத்தார்களை நாயகம் பார்க்கின்றார்கள். எப்படின்னா, பித்தளையினால் அவங்களுடைய நகமெல்லாம் பித்தளையினால் செய்யப்பட்ட நகம், மிக நீண்ட நகம். அந்த நகத்தை வைத்து தன்னுடைய நெஞ்சையும் தன்னுடைய முகத்தையும் சுரண்டுகின்றார்கள். சுரண்ட உடனே இதை கண்டு பெருமானா ஸல்லல்லாஹு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள், ஜிப்ரீலே, யார் இவர்கள், என்ன இவ்வளோ ஒரு நகை இவ்வளோ நகை முளைச்சிருக்கு, இப்படி சுரண்டாங்களே, ரொம்ப அருவருப்பாக இருக்கு, யார் உங்களுக்கு கேட்ட உடனே அதுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் பதிலளிக்கின்றார்கள், யார் ரசூலல்லாஹ், இவர்கள் தான் இவ்வுலகில என்ன செஞ்சாங்க, புறம்பேசி தீர்ந்தார்கள், அவனுடைய சகோதரனுடைய கரியை சாப்பிட்டவர்கள், அதாவது புறம்பேசி தீர்ந்தவர்கள் என்று சொன்னார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். எங்க மேராஜில் வச்சு சொன்னாங்க. இப்போ இதை வைத்து நாம் அறிந்து கொள்ளலாம், புறம் பேசியவனுடைய தண்டனை அவ்வாறு இருக்கும். ஒருவன் புறம் பேசினா பார்த்துங்க, கொஞ்சம் நம்ம உடம்புல இருந்து கொஞ்சம் ரத்தம் வந்துட்டாலே ஏதோ ஒரு அருவருப்போ, இந்த ரத்தத்தை கண்டு மயக்கம் போறவெல்லாம் இருக்கிறான். அப்போ அந்த ரத்தத்தை பார்த்தோம் நம்மளுக்கு ஏதோ அருவருப்பாகுது. அப்போ அந்த நாளினுடைய தண்டனை எந்த அளவிற்கும் இருக்கும் என்பதை நாம் எல்லாம் சிந்திக்க வேண்டும்.
இன்னைக்கு பெருமானார் இறுதியாக ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி உங்களிடத்தில் நான் விடைபெறுகின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த விஷயம் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்படுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் கேட்கிறார்கள், உலகில் பரம ஏழை என்று நீங்கள் யாரை நினைக்கிறீர்கள், யாரை கருது கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டவுடனே சஹாபாக்கள் எல்லாம் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், ஒரு திரகத்துக்கு ஒரு திரகம் கூட வழி இல்லையே, அவனைத்தான் நாங்கள் பரம ஏழைன்னு சொல்கிறோம். இது சாரி ஆ சரி இது சஹாபாக்கள்கிட்ட கேட்ட உடனே சொல்கிறாங்க, அல்லாஹு ரசூல் ஆலம், அல்லாஹு ரசூல் தான் மிக அறிஞ்சவங்க என்று சொன்னாங்க. அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், இவ்வுலகில் ஒரு திரகம் இல்லாதவன்லாம் ஏழை கிடையாது. நாளைக்கு மறுமையில் ஒரு நபர் வருவார். அவர் எப்படிப்பட்ட மனிதர்? நிறைய அமல்களுடைய நன்மை அவரிடத்தில் இருக்கும். ஆனால் மற்றவர்களை திட்டுவ அவரை திட்டினார், மற்றவர்களை புறம் பேசினார், மற்றவர்கள் மீது அவதூறு கூறினார், இல்லாத விஷயங்களை மற்றவர்களை சுமற்றினார். அவர் வருவார். அவர் யார் யாரெல்லாம் புறம் பேசினாரோ, யார் யாரெல்லாம் திட்டினாரோ, யார் யாரெல்லாம் அவதூறு படுத்தினாரோ அவர்களுக்கு இந்த திட்டினார்ல அவருடைய நன்மையிலிருந்து எடுத்து அவருக்கு கொடுத்துருவாங்க. ஆளாக்கப்பட்டார்ல, அந்த மஃபூல் இருக்கிறார்ல, அவருக்கு அந்த விஷயம் எல்லாம் போயிடும். இவர் நன்மையை கொண்டு வருவாரு. நன்மை என்னதான் கோடான கோடி நன்மையை கொண்டு வந்தாலும் இவர் புறம் பேசியிருக்காரு, மற்றவர் பார்த்து திட்டி இருக்காரு, இவருடைய நன்மையிலிருந்து எடுத்து யார் யார் மீது புறம் பேசினா அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. இப்போ நம்முடைய நன்மையெல்லாம் நம்முடைய நம்ம சேர்த்து வைத்த நம்ம என்ன நன்மை செய்கிறோம், ஏதோ நாலு ரக்காய் தொழுகிறோம், திக்ரு செய்கிறது, எதுவுமே செய்யறதில்லை. இப்போ நம்முடைய நன்மைகள் மிக மிக குறைவு. அப்படிப்பட்ட நன்மையும் நாம் மற்றவர்கள் கொடுக்கணுமா? நம்முடைய எடுத்து அல்லாஹ் கொடுக்க நீங்கள் ஆசைப்படுகிறீர்களா? இதைத்தான் பெருமான் ஆசை, இவரைத்தான் நான் பரம ஏழை என்று நான் கருதுகிறேன் என்று நாயகம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்போ பார்க்கிறோம், ஒருவனுடைய நாவு தெளிவாக இருந்தால் அவனுடைய உள்ளம் சீராக அமையும். ஒருவனுடைய உள்ளம் சீராக அமைந்தது என்று சொன்னால் அவனுடைய உடல் சீராக அமையும். ஒருவனுடைய உடலும் உடையும் சீராக அமைந்தது என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கை சீராக அமையும். ஆக ஒட்டுமொத்தத்தினுடைய சுருக்கம் என்னவென்று சொன்னால், ஒருவனுடைய நாவு தெளிவாக இருந்தால், ஒருவனுடைய சொல்லும் செயலும் தெளிவாக இருந்தால் அவனுடைய வாழ்க்கை தெளிவாக இருக்கும், அவனுடைய செயல்கள் தெளிவாக இருக்கும். மற்றவர்களிடத்தில் அவன் பேசும்பொழுது அந்த பேச்சு அவனிடத்தில் தெளிவாக இருக்கும். அப்படிப்பட்ட பேச்சையெல்லாம் அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. வாழுகின்ற காலமெல்லாம் ஈமானோடு இருந்து ஈமானோடு நம்ம மரணிக்கும் நல்ல தௌஃபீக் அல்லாஹ் நமக்கெல்லாம் நசீபாக்குவாகனாக. இந்த பாவியின் வாயிலிருந்து அல்லாஹ் எதையெல்லாம் வெளிவரச் செய்தானோ அப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் அதை அமல்படுத்த செய்வானாக. வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹில் உனீப் வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.